உங்களுக்கு ஸ்பைனில் ப்ராப்ளம் இருக்குது, ஆனால் வந்து ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்கிறதுனால எனக்கு சர்ஜரி பண்ண பயமாக இருக்குது, இல்லை physiotherapy பண்ண பயமாக இருக்குது அப்படின்னு என்ன சுச்சுவேஷன் இருந்தாலும் சரி, கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ரிப்போர்ட் அனுப்பிவிடுங்க. உங்களை கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுக்க ஹெல்ப் பண்ணுறோம். Thank you. Hi, நான் டாக்டர் ஜெயச்சந்திரன், Sun Hospital, Madurai. பொதுவாக ஒரு லம்பார் ஸ்பைனோ இல்லை சர்விக்கல் ஸ்பைனோ ப்ராப்ளம் இருந்தால் அதுவே நம்மளால் தாங்க முடியாது. அந்த மாதிரியான சுச்சுவேஷனில், அதாவது சிவியராக வந்து நமக்கு வந்து லம்பார் லெவலில் டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இருக்குது, எக்ஸ்ட்ரூஷன் இருக்குது, சர்விக்கல் லெவல்லையும் டிஸ்க் பல்ஜ் இருக்குன்ற டயத்தில் நமக்கு open heart surgery பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் வந்து என்ன, அப்படியான ஒரு கண்டிஷன் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். சர்விக்கல் ப்ராப்ளம் இருக்குது, லம்பார் ப்ராப்ளம் இருக்குது, இதோட சேர்த்து சுகரும் இருக்குது, ரெண்டு காலையும் மத மதப்பு வந்துருச்சு, தோள்பட்ட வலி இருக்குது. இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் எழுபத்தி நாலு வயசுல பிருந்தா அப்படிங்கிறவங்களுக்கு திருச்சி அவங்க திடீர்னு வந்து open heart surgery பண்ற மாதிரியான ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. ஆப்ரேஷனுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா, இந்த நடுவில் வந்து ஃபுல்லா வந்து அவங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணதுல அந்த பெயினுக்கு பயந்துக்கிட்டு அவங்க இப்படி குனிஞ்சிட்டே இருந்துட்டாங்க. உங்களோட வீடியோ ஃபுல்லாவே காமிக்கிறேன் பாருங்க. குனிஞ்சே நடக்க ஆரம்பிச்சு ரொம்பவே குனிய ஆரம்பிச்சிட்டாங்க. கூன் விழுந்த மாதிரி நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே அவங்களுக்கு லம்பார் லெவலில் டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இருக்கு. ஸோ இந்த ப்ராப்ளமும் சேர்ந்துட்டதுனால குனிஞ்சு மட்டும்தான் அவங்களால நடக்க முடிஞ்சுச்சு. ஷோல்டர் பெயின் ஏற்கனவே இருந்தது. இந்த ப்ராப்ளத்தோட சேர்ந்துட்டு, அதாவது இந்த open heart surgery ப்ராப்ளத்தோட சேர்ந்துக்கிட்டு அவங்களுக்கு பிஏ ஷோல்டர் ப்ராப்ளம் வந்துருச்சு. அதாவது frozen shoulder. Open heart surgery success, ஆனால் ஆப்ரேஷனுக்கு அப்புறம் பேஷண்ட் நல்லா நடக்கல, ஃபுல்லா குனிஞ்சு நடக்கவே முடியாத ஒரு சுச்சுவேஷனுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஷோல்டர்ல இன்ஜெக்ஷன் போட்டு பார்த்திருக்காங்க, ஃப்ரோசன் ஷோல்டர் சரியாகல. சரி, பேக்ல தான் ரொம்ப ப்ராப்ளம் இருக்கு, அதனால தான் குனிஞ்சு நடக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஸ்பைன்ல எபிடூரல் இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமும் அவங்களுக்கு பெயின் சரியாகவே இல்லை. நம்ம சன் ஹாஸ்பிட்டல்ல வந்து ஒரு டூ வீக்ஸ் தங்கி இருந்தாங்க. அவங்க வரும்பொழுது நடந்த வீடியோவும் இங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் அவங்க நடந்த வீடியோவும் காமிக்கிறேன் நான். எந்த அளவுக்கு சேஞ்ச் இருக்குன்னு பாருங்க. இதுக்கு நாங்க அவங்களுக்கு இங்க நாங்க எந்த மெடிசன்ஸும் கொடுக்கல. அவங்களோட கார்டியாலஜிஸ்ட் கொடுத்த மெடிசன்ஸ் மட்டும் தான் அவங்க ஃபாலோ பண்ணாங்க. இந்த பெயினுக்கு, இந்த சர்விக்கல் ப்ராப்ளமுக்கு, லம்பார் ப்ராப்ளமுக்கு, பிஏ ஷோல்டர் ப்ராப்ளமுக்கு, நிமிர்ந்து உட்கார்றதுக்கு, நிமிர்ந்து நடக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நாங்க மேனுவல் தெரப்பி, எலக்ட்ரோ தெரப்பி மூலமா ட்ரீட்மெண்ட் கொடுத்து கம்ப்ளீட்டாவே அவங்க சரி பண்ணி கொடுத்துருக்கோம். நிறைய பேர் நினைக்கலாம், இப்போ வந்து இப்போதான் எனக்கு வந்து open heart surgery பண்ணியிருக்கு, இப்போதான் எனக்கு வந்து ஹார்ட்ல வந்து ஸ்டென்ட் வச்சிருக்கு, இந்த டயத்துல வந்து நான் வந்து physiotherapy பண்ணலாமா? அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், இவ்வளவு சிவியர் ப்ராப்ளத்தோட எந்த மெடிசனும் கொடுக்காம நாங்க physiotherapy ட்ரீட்மெண்ட் மூலமா அவங்கள சரி பண்ணி கொடுத்துருக்கோம். அப்ப physiotherapy எந்த அளவுக்கு சைட் எஃபெக்ட்ஸ் இல்லாத ட்ரீட்மெண்ட்னு பாத்துக்கோங்க. தனிக்கு அவங்க அவங்களுக்கு எல்லா பேஷண்ட் மாதிரி காலையில ஒன்பது மணில இருந்து நைட் ஒன்பது மணி வரைக்கும் நாங்க ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். ட்ரீட்மெண்ட் கொடுத்து எக்ஸசைஸ் பண்ண வச்சு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எக்ஸசைசஸ் பண்ண வச்சு கம்ப்ளீட்டாவே சரி பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஸ்பைன்ல ப்ராப்ளம் இருக்கு, ஆனா வந்து ஹார்ட்ல ப்ராப்ளம் இருக்கிறதுனால எனக்கு சர்ஜரி பண்ண பயமா இருக்கு, இல்ல physiotherapy பண்ண பயமா இருக்கு அப்படின்னு என்ன சுச்சுவேஷன் இருந்தாலும் சரி, கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ரிப்போர்ட் அனுப்பிவிடுங்க. உங்களை கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுக்க ஹெல்ப் பண்றோம். Thank you. இது பிருந்தா பேஷண்டோட எம்ஆர்ஐ ரிப்போர்ட். பிருந்தா வயசு எழுபத்தி ரெண்டு, பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எடுத்தது. அவங்களுக்கு என்னென்ன சேஞ்சஸ் இருக்குன்னு பார்ப்போம். ஸ்பைன் ஃபுல்லாவே அவங்களுக்கு ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தது. கம்ப்ளீட்டாவே ஸ்பைன் பாதிக்கப்பட்டிருந்தது. நிறைய வந்து ஆஸ்டியோஃபைட்ஸ், டீஜென்ரேஷன் சொல்லி டிஸ்க் வந்து ரொம்பவே அந்த ஸ்பைனல் போன்ஸா இருக்கட்டும், டிஸ்கா இருக்கட்டும், எல்லாமே பாதிக்கப்பட்டிருந்தது. இம்ப்ரெஷன் பார்ப்போம். இம்ப்ரெஷன் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு C three C four, C four C five, C five C six இந்த லெவல்ல எல்லா இதுலையுமே அவங்களுக்கு டிஸ்க் பல்ஜ் இருந்தது. அது கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை பெருசாவே இருந்தது.
இவங்களுக்கு spondylotic changes and disc degeneration இருந்தது. டிஸ்க் டீஜெனரேஷன் அப்படின்னா இதுதான் வந்து டீஜெனரேட்டிவ் டிஸ்க். இது பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு ப்ராப்ளம் இருக்கு. இப்போ இது வந்து நார்மல் டிஸ்க், இது டீஜெனரேஷன், இது டிஸ்க் பல்ஜு, இது டிஸ்க் ஹெர்னியேஷன், இது டிஸ்க் தின்னிங். இது இந்த இருக்குல்ல, இந்த மாதிரி வந்து டிஸ்க் வந்து டீஜெனரேட்டிவ் ஆகுது, இந்த மாதிரி ஆகுது. இதுதான் வந்து ப்ராப்ளம். இந்த அளவுக்கு வந்து டிஸ்க் வந்து டீஜெனரேஷன் ஆக ஆரம்பிக்குது. ஸோ இது அவங்களோட ஒரு ஃபர்ஸ்ட் பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை, எல் ஃபோர் எல் ஃபைவ் லெவல்ல அவங்களுக்கு டிஸ்க் வந்து ப்ரொட்ரூஷன் ஆயிருக்கு. அதே மாதிரி வந்து narrowing of the neural foramina, அதாவது அவங்களுக்கு அந்த ஸ்பைனல் கெனாலோட டயமீட்டரை குறைச்சு compression of bilateral exiting nerve roots, இடுப்புல இருந்து ரெண்டு காலுக்கு போற நரம்போட பாதையுமே அழுத்திக்கிட்டு இருக்கு எல் ஃபோர் எல் ஃபைவ் லெவல்ல. அதே மாதிரி எல் ஃபைவ் எஸ் ஒன் லெவல்லையுமே அவங்களுக்கு டிஸ்க் ப்ரொட்ரூஷன் ஆகி அதுவுமே வந்து இடுப்புல இருந்து ரைட் சைடு காலுக்கு, ரைட் சைடுல இப்போ எல் ஃபோர் எல் ஃபைவ்ல வந்து ரெண்டு பக்கம் போற நரம்பை அழுத்திக்கிட்டு இருந்தது, எல் ஃபைவ் எஸ் ஒன்ல ரைட் சைடு போற காலுக்கு போற நரம்பை அழுத்திக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி, அதாவது இந்த இடத்துல பிரச்சனை வந்து ரைட் சைடு போற இந்த மாதிரி வந்து கால நரம்பு அழுத்த ஆரம்பிச்சது. ரெண்டு பக்கமும் அழுத்துறது எல் ஃபோர் எல் ஃபைவ்ல, எல் ஃபைவ் எஸ் ஒன்ல ஒரு பக்கம் மட்டும் ரைட் சைட்ல மட்டும் அழுத்திக்கிட்டு இருக்கு. இதுதான் வந்து ஹெர்னியேட்டட் டிஸ்க். அதாவது டிஸ்க் ப்ரொட்ரூஷன் வந்து இப்படி பிதுங்கி வெளியில வந்து ஸ்பைனல் கெனாலோட டயமீட்டரோட சுற்றளவை இப்படி குறைச்சு காலுக்கு போற நரம்பை அழுத்த ஆரம்பிக்குது. இது வந்து நார்மல் டிஸ்க். இது வந்து டிஸ்க் வந்து ஹெர்னியேட் ஆயிருக்கு. இப்படி வெளியில வந்து இந்த மாதிரி, அதாவது இது வந்து ஸ்பைனல் கார்டு, இது வந்து நர்வ் ரூட். இந்த நர்வ் ரூட்டை போய் கம்ப்ரஸ் பண்றது தான் வந்து அவங்களுக்கு இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவ வைக்கிறது. கரெக்டான பிக்சர் இதுதான். இதை பார்த்தாலும் நமக்கு தெளிவா தெரியும், பாத்துக்குங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். இதை இப்படி கட் பண்ணி இதை வந்து வெர்டிகலா இப்படி இருக்கு, ஹரிசாண்டலா பார்க்கும்பொழுது இந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்போ L four L five L five S இருக்க ப்ராப்ளம் பார்த்துட்டோம். அடுத்து உங்களுக்கு வந்து நிறைய வந்து ஆஸ்டியோபெட்டிக் சேஞ்சஸ் அந்த மாதிரி இருந்தது. ஸோ ஆஸ்டியோபெட்டிக் சேஞ்சஸ்னா எப்படி இருக்கு என்னன்னு பார்ப்போம். இந்த மாதிரியான எலும்புகள் வந்து, அதாவது இப்போ நார்மலா எலும்பு வந்து ஸ்பைன் வந்து நீட்டா ஸ்கொயர் ஸ்கொயரா இருக்கும். இப்படி இறங்கி இப்படி வந்து இந்த மாதிரி ஆகுறது. இதுதான் வந்து தனியான ஆஸ்டியோஃபைட்ஸ். சில பேருக்கு எக்ஸ்ரேல பார்த்தோம்னா இப்படி வந்து எலும்பு, இந்த எலும்பு இந்த எலும்பு சேர ஆரம்பிக்கும். இப்படி இந்த ஆஸ்டியோஃபைட்ஸ் வந்து இப்படி ஆக ஆரம்பிக்கும். இதனால வந்து அவங்களுக்கு வந்து ஒரு இறுக்கம் உருவாக ஆரம்பிக்கும். இதனாலேயே அவங்க குனிஞ்சே வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவ்வளவு ப்ராப்ளம் உள்ளவங்க இப்போ நம்மளோட சன் ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்து கம்ப்ளீட்டாவே சரியாயிட்டாங்க. இப்போ நல்லா நார்மலா நிமிர்ந்து நடக்கிறாங்க. Thank you.
என்னோட பேரு பிருந்தான்னு பேருங்க. நாங்க எழுபத்தஞ்சு வயது ஆகுது எனக்கு. திருச்சியில இருந்து வந்திருக்கோங்க. எனக்கு ஒரு வருடத்துக்கு முன்னாடி bypass சர்ஜரி பண்ணாங்க. இந்த தையல் பிரிஞ்சிடும்னு நான் கூனி நானா பயந்துட்டு கூனி கூனி இருக்கவும் முதுகு ரொம்ப வளைஞ்சு போச்சுமா. அதுக்கப்புறம் வலி ஜாஸ்தி ஆயிடுச்சு, முதுகு வலியும் ஜாஸ்தி ஆயிடுச்சு, ஷோல்டர் பெயினும் இருந்தது. கையை முன்னாடி பின்னாடி அசைக்க முடியாம ஆயிட்டேன். அதெல்லாம் நான் எல்லா இடமும் காமிச்சிட்டு கடைசியா இந்த யூடியூப்பை பார்த்து தான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேங்க. எனக்கு இப்ப நல்லா இருக்கேன் நான். எனக்கு எல்லாரும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எங்க மாமெல்லாம் ஊர்ல இருக்கும்போது நடக்க முடியாதுங்க, நிக்க முடியாது பத்து நிமிஷம். அடுப்பு சமையல்லாம் பண்ண முடியாது. பால் காயிற நேரம் நிக்க முடியாதுங்க. ஓடி போய் உட்காந்துக்குவேன். வலி ஜாஸ்தியா இருந்தது. அப்புறம் யூடியூப் பார்த்து தான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேங்க. ஷோல்டர் பெயின் வந்த உடனே எனக்கு ஆர்த்தி மேடமும் ஜனனி மேடமும் எனக்கு கைக்கு கரண்ட் வச்சாங்க. நான் எனக்கு ஷோல்டர் பெயின் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிருச்சுங்க. முதுகுக்கு முதுகு வலிக்கு அவங்க தான் மூணு பேரும் பார்த்துக்கிட்டாங்க. ஆர்த்தி மேடம், ஆர்த்தி மேடம், ஜனனி மேடம் மூணு பேரும் என்னை நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. மூணு பேரும் பார்த்து எனக்கு முதுகு நிமிர்ந்து உட்கார, இப்ப நான் நிமிர்ந்து நடக்கிறேன். ஆனா ரொம்ப தூரம்லாம் நடக்க முடியலைங்க. நிமிர்ந்து இப்ப நான் நிக்கிறேன், நல்லா நிக்கிறேங்க. கூடெல்லாம் மாறி போச்சுங்க. இப்போ வலி கொஞ்சம் வலியே உடம்புல இல்லைங்க. எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்குங்க. காலையில நேரத்துல எழுந்திரிக்கும் போது கை வலிக்குதுங்க. அதுக்கப்புறமேல சரியாயிடுதுங்க. நிமிர முடியாம இருப்பேன். அப்புறம் நிமிர்ந்தேன்னா நடக்குங்க. நல்லா இருக்கேங்க. ஆர்த்தோ டாக்டர்கிட்ட போய் தண்டுவடத்துல இன்ஜெக்ஷன் பண்ணிட்டேங்க. கையில இன்ஜெக்ஷன், தசைநார் இன்ஜெக்ஷன் போட்டாங்க. எல்லாமே நிறைய செலவு செஞ்சேன், எனக்கு சரியாகலைங்க. இங்க வந்துதான் எனக்கு கை வலியும் சரியாச்சு, முதுகு வலியும் சரியாச்சுங்க. ஜனனி மேடமும் ஆர்த்தி மேடம் எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. ஆஹ் அபி மேடமும் என் கூட நின்று செய்ய சொல்லுவாங்க. நான் எல்லா எக்ஸசைஸும் செஞ்சேன். வீட்டுல போய் செய்வேங்கம்மா.